கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் ஆத்மாவுக்கும் சரீரத்துக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வானகம் வாழ்ந்திடும் எங்கள் தந்தாய் வாழ்கவும் திருநாமம். வருகவும் அரசு பெருகவும் விருப்பம் வாழ்கவும் திருநாமம். வானகம் போல வையகம் தனிலும் வாழ்கவும் திருநாமம். தினமெங்கள் உணவை தயவுடன் தாரும் வாழ்கவும் திருநாமம். பாவங்கள் யாவும் பொறுத்தமையாளும் வாழ்கவும் திருநாமம். பிறர் பிழை நாங்கள் பொறுப்பது போல வாழ்கவும் திருநாமம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை குறித்த கருத்துக்களை அநேகர் எங்களுக்கு தெரியப்படுத்துகிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறுகின்றேன். இந்த வேதம் அறிவோம் பகுதியில் திமிங்கலத்தை குறித்து ஒரு சில தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் நீந்தும் ஜந்துக்களையும் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதிகளின்படியே திரளான நீர்வாழ் ஜந்துக்கள் போன்றவற்றை உண்டாக்கி நீங்கள் பலுகி பெருகி ஜலத்தை நிரப்புங்கள் என்றார். இப்படியாகத்தான் கடல்வாழ் உயிரினங்கள் உண்டாக்கப்பட்டது. நீரில் வாழும் மீன்களில் திமிங்கலம் மிகவும் பெரிய விலங்கு. இவை பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. திமிங்கலங்கள் 75 வகை உள்ளன என கூறப்படுகிறது. திமிங்கலம் 100 அடி நீளமும் 150 டன் எடையும் கொண்டு வளரக்கூடிய பெரிய விலங்கு. இந்த திமிங்கலத்தின் நாக்கில் ஒரே நேரத்தில் 50 மனிதர்கள் நிற்க முடியுமாம். அவ்வளவு பெரிய நாக்கை கொண்டுள்ளது. இந்த திமிங்கலங்கள் இரத்த வெப்ப பிராணி ஆகும். இவை நுரையீரல் மூலம் மூச்சு விடுகின்றன. இவை மிக பெரிய மீனாக இருந்தாலும் இவற்றிற்கு மூர்க்க குணம் கிடையாது என்பது மிக ஆச்சரியமான ஒன்று. இதனுடைய தோலின் உள்புறத்தில் ஒரு கொழுப்பு அடுக்கு இருப்பதால் அதன் உடலில் உள்ள வெப்பத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. திமிங்கலங்கள் நீரில் வாழ்ந்தாலும் மற்ற மீன்களைப் போல செவில்களால் சுவாசிப்பதில்லை. அவற்றிற்கு நுரையீரல் இருப்பதால் சுவாசிக்கும் நேரத்தில் நீரின் மேற்பரப்பிற்கு வந்து தலைப்பகுதியில் உள்ள மூக்கின் வழியாக காற்றை உள்ளிழுத்து கொண்டு நீரில் மூழ்கின்றன. மூழ்கும் போது மூக்கு வழியாக நீர் உள்ளே நுழையாமல் இருக்க மூடி போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. இவ்வாறு காற்றை உள்ளிழுத்து கொண்டு 7000 அடி ஆழம் வரை நீரின் ஆழத்திற்கு சென்று இரை தேடும் வல்லமை பெற்றுள்ளது. ஸ்வாம் திமிங்கலம் தன் வாழ்நாளில் உலகையே வலம் வரக்கூடிய தூரம் நீந்துவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதன் செய்தி தொடர்பு மிகவும் ஆச்சரியப்படக்கூடியது. திமிங்கலங்கள் ஒலி சமிக்கை மூலம் தொடர்பு கொள்கிறது. நீரில் ஒலி அலைகள் வேகமாக பரவுகின்றன. இதன் மூக்கு பகுதியில் இருந்து வெளிவருகின்ற ஒலி ஒரு இசையை போல பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணிக்கிறது. இவ்வாறு மற்ற திமிங்கலங்களோடு தொடர்பு கொள்கிறது. இனப்பெருக்க காலங்களில் ஆண் திமிங்கலம் நீண்ட இசையுடன் கூடிய சத்தத்தை தொடர்ச்சியாக எழுப்புகின்றன. இந்த இசை ஒலியால் கவரப்பட்ட பெண் திமிங்கலம் தன் துணையை கண்டுபிடிக்கிறது. கர்ப்ப காலம் 12 முதல் 17 மாதங்கள் ஆகும். பிரசவ நேரத்தில் மற்ற திமிங்கலங்கள் கர்ப்பிணியை சூழ்ந்து கொண்டு செவிலி தாய் போன்று உதவுகின்றன. குட்டி திமிங்கலம் பிறந்தவுடன் மற்ற செவிலி திமிங்கலங்கள் குட்டியை நீரின் மேல் மட்டத்திற்கு தூக்கி முதல் சுவாசத்தை ஏற்படுத்த உதவுகின்றன. குட்டி திமிங்கலம் பிறக்கும்போது 25 அடி நீளம் உள்ளதாக கணக்கிடப்படுகிறது. ஒரு நாளைக்கு 200 லிட்டர் பாலை தன் தாயிடம் இருந்து குடித்து மணிக்கு 5 கிலோ எடை வீதம் வரை வளர்கிறது. திமிங்கலம் 4 வருடத்திற்கு ஒரு முறைதான் குட்டி போடுகிறது. கடும் குளிரை தாங்கக்கூடிய அளவு அடர்த்தியான கொழுப்பு படிவத்தை பெற்றுள்ளது. திமிங்கலங்கள் கொழுப்பு எண்ணெய்க்காக வேட்டையாடப்பட்டதின் நிமித்தம் 1946ஆம் ஆண்டு சர்வதேச திமிங்கல பிடிப்பு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. சில வருடங்களுக்கு முன்பு நான் தஞ்சாவூர் அரண்மனையில் பெரிய திமிங்கலத்தின் எலும்பு கூடை பார்த்தேன். அப்போது எனக்கு யோனாவை பெரிய மீன் விழுங்கினது ஞாபகத்திற்கு வந்தது. வேதாகமத்தில் திமிங்கலம் என்ற வார்த்தை 3 முறை வந்திருக்கிறது. சங்கீதம் 104:26 அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு என்று வாசிக்கிறோம்.
திமிங்கலங்கள் உணவு தேடும் விதம் மிகவும் வித்தியாசமானது. தனது வாயை முழுவதுமாக திறந்து வைத்துக் கொள்ளும். தூரத்திலிருந்து பார்க்கும்போது படகு போன்று காட்சியளிக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் பலவித மீன்கள் வந்து சேரும், அவற்றை விழுங்கிவிடும். சங்கீதம் 104:28 நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும் என்று வாசிக்கிறோம். சங்கீதம் 147:9 அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார் என்று வாசிக்கிறோம். மிக பெரிய விலங்காக இருந்தாலும் சிறிய பறவையாக இருந்தாலும் அவற்றை போஷிப்பவர் கர்த்தர் என்பதை அவை அறிந்திருக்கின்றன. சங்கீதம் 104:27-28 ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். இவ்வளவு பிரமாண்டமான மிருகம் ஆண்டவர் முகத்தையே நோக்கி பார்த்து அவர் கொடுக்கும்போது திருப்தி அடைகிறது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? மனிதர்களாகிய நமக்கு திருப்தி இருக்கா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். சங்கீதம் 104:29 நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும். உலகத்துல மிக பெரிய மிருகம் ஆண்டவர் முகத்தை மறைக்க திகைக்கிறது. நாம் அப்படி சிருஷ்டிகர்த்தாவை சார்ந்து இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் யோசித்து பார்ப்போம். எவ்வளவு பெரிய விலங்குகளாக இருந்தாலும் தன்னுடைய தேவைகளுக்கு தேவனையே நோக்கி பார்க்கின்றன. ஆனால் அவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்ட நாம் நமக்கு ஒரு தேவை, ஒரு கஷ்டம் வரும்போது யாரிடம் போகிறோம், யாரை நோக்கி பார்க்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து செயல்படுவோம்.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்ம எல்லாரும் ஓடணும்னா மூச்சு வாங்குது. ஆனால் சிலருக்கு ஓடாத நிலையில் கூட மூச்சு வாங்கும். அப்போ மூச்சு வாங்குறது எதனால? இப்போ ஒருத்தங்க ஒரு குழந்தை ஓடி வருது, ஒரு பெண் ஓடி வர்றாங்க, மூச்சு வாங்குது. அப்போ இவங்களுக்கு ரியல் மூச்சு வாங்குதா இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைனால மூச்சு வாங்குதா? ஏன்னா நார்மலாகவே ஃபிசியலாஜிக்கலாகவே சில காலகட்டங்களில் மூச்சு வாங்கும். இன்றைக்கி இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் ஓடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக மூச்சு வாங்கும். சில நேரம் படிகளில் வேகமாக ஏறி வந்தீங்கன்னா மூச்சு வாங்கும். சில நேரம் ஒரு ஸ்ட்ரெனுவஸ் ஒர்க் அவுட் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா மூச்சு வாங்கும். இதெல்லாம் நார்மல். அப்போ நார்மல்ங்கிறத எதை வச்சு குறிக்கிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் இந்த உடல் ரீதியான நீங்கள் விஷயங்களை எக்ஸர்ஷன் பண்ணும் பொழுது ஏற்படுகிற மூச்சு வாங்குதல். நார்மல் ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு 14லேருந்து 16 முறை நம்ம ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுறோம். இதுவே வேக வேகமாக நம்ம மூச்சு விடும் பொழுது நம்மளோட ரெஸ்பிரேட்டரி ரேட் 30 40 அப்படின்னு அதிகமாகும். இப்போ நீங்கள் ஓடி வர்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மூச்சு வாங்கும். கொஞ்சம் நேரம் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா மூச்சு வாங்கல் குறைஞ்சிரும்.
ஆனால் அந்த மூச்சு வாங்கல் குறையாத நிலை இல்லை கொஞ்சம் எக்ஸர்ஷனுக்கே அதிகமாவது அப்நார்மல். ஸோ ஃபிசியலாஜிக்கலாகவே சில காலகட்டங்களில் நமக்கு நிறைய ஆக்சிஜன் தேவை, அதற்கேற்ற அளவில் சில நேரம் மூச்சு வாங்கும். சில நேரம் ஈவன் ஒரு ஃபீவர் இருக்கும்போது கூட ரொம்ப மூச்சு வாங்கும். ஏன்னா அந்த ஃபீவர் இருக்கும்போது நம்ம உடலுக்கு நிறைய ஆக்சிஜன் தேவை. ஃபீவர் அதிகமாக இருக்கும்போது செல்ஸுக்கு தேவையான ஆக்சிஜன் தேவைக்கு மூச்சு வாங்கும். லங்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் மூச்சு வாங்கும். ஸோ மூச்சு வாங்குறதுல 4 விதம் இருக்குது கிரேடேஷன். 0 கிரேடுங்கிறது சிவியர் எக்ஸர்ஷன் பண்ணும்போது வர்றது. ஸோ இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கிரேட் 1ங்கிறது நீங்கள் 2 மாடி 3 மாடி ஏறுறீங்க, ஒரு மாடரேட் பண்ணும்போது உங்களுக்கு மூச்சு வாங்குது, இது நார்மல். கிரேட் 2 அதாவது தேர்ட் கிரேட், இதுதான் வந்து ஸ்லைட் எக்ஸர்ஷனில் கூட ரொம்ப அவங்களுக்கு மூச்சு வாங்கும், ரொம்ப நேரம் ஆகும் அவங்களுக்கு வந்து சரியாகிறதுக்கு. சிலருக்கு உட்கார்ந்துருக்கும் போதே மூச்சு வாங்கிடுறோம். ஸோ இதுதான் சிவியர் கிரேட் 3. ஸோ இந்த கிரடேஷனை வச்சு இவங்களுக்கு மூச்சு வாங்குறதுல அப்நார்மலாக நார்மலாக நீங்களே பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க வயசான தாத்தா ரொம்ப மூச்சு வாங்குறாங்களா, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு குழந்தைங்களுக்கு சடனாக ரொம்ப அதிகமாக மூச்சு வாங்குறாங்களா ரெஸ்ட்டில் இருக்கும்போதே, அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். இதுவே ஓடி ஆடி விளையாடுற குழந்தை ஓடி வந்து மூச்சு வாங்குதா, கொஞ்சம் நேரத்தில் ரெஸ்ட் எடுத்தோன்னா சரியாயிருதா, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஒரு அப்நார்மலாக மூச்சு வாங்குதல், ரெஸ்ட் எடுத்தாலும் குறையாமல் இருப்பது, சின்ன எக்ஸர்ஷனுக்கே மூச்சு வாங்குறது, இந்த மாதிரியான மூச்சு சுவாசங்களின் எண்ணிக்கை அதிகமாகும்போது கண்டிப்பாக என்ன காரணம் என்பதை பார்க்கணும். அது ஒரு லங்ஸோட ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை ஹார்ட்டோட பிரச்சனைகளாக இருக்கலாம். சில நேரம் ரத்த சோகை அனீமியானால ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது மூச்சு வாங்கல் ஏற்படலாம். அது என்னென்னா ஹார்ட்டுக்கு அதிகமான லோடு கொடுக்குறோம். ஸோ பல நேரங்களில் சில மருந்துகள் மாத்திரைகள் எடுக்கிறது, இல்லை க்ரானிக் லங் டிசீஸில் வரலாம். சில நேரங்களில் ரத்தத்தில் மெட்டபாலிக் ப்ராப்ளத்துலேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ கண்டிப்பாக மூச்சு வாங்குதல் என்பதை கவனத்தில் கொள்ளணும். சில நேரங்களில் இந்த மூச்சு வாங்குறதோட பார்த்திங்கன்னா சில நேரம் இந்த டிப்ஸ்லாம் வந்து ப்ளூவாக இருக்கும் ஃபிங்கர்ஸ்லாம். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக லங்ஸ்க்கு போகிற ஆக்சிஜன் சேச்சுரேஷன் குறைவாகுவது என்பது அர்த்தம். பல நேரங்களில் நம்ம மூச்சு வாங்குறத எளிமையாக விட்டுறக்கூடாது. ஒரு இடத்துக்கு போகும்போது அப்நார்மலாக மூச்சு வாங்குதுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, ஓய்வு கொடுங்க. உங்கள் பிரெத்லெஸ்னஸ் குறைந்து உங்களோட ப்ரீத்திங் நார்மலாக வந்த பிறகு அடுத்த ஒர்க்கை பண்ணுங்கள். பல நேரங்களில் இந்த மாதிரி வரவங்களுக்கு செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் நீண்ட உள்மூச்சு, நீண்ட வெளிமூச்சு. இந்த மாதிரி ஒரு 5-6 தடவை எடுக்கும்போது உங்களோட லங் எக்ஸ்பேன்ஷன் ஃபுல்லாகி ஆக்சிஜன் நிறைய போகும். அப்படி போகும்போது சில எக்ஸர்ஷனாக நீங்கள் பண்ணுறீங்க, இப்போ ஒரு மாடி ஏறுறீங்க, இல்லை ஒரு மலை மேலே ஏறுறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்து மூச்சு சுவாசத்தை நல்லா எடுத்து விரித்த பிறகு நீங்கள் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா இது உங்கள் ஹார்ட்டுக்கோ லங்ஸுக்கோ ஸ்ட்ரெயின் கொடுக்காது. இதுவே உங்களுக்கு எக்ஸர்ஷன் ஆனால் கூட டூ மச் எக்ஸர்ஷனாக பண்ணுறத தவிர்ப்பது நல்லது. ஸோ கண்டிப்பாக மூச்சு வாங்குவது இயற்கையாக ஃபிசியலாஜிக்கலாகவும் வரலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் லங்ஸ் ப்ராப்ளம் ஹார்ட் ப்ராப்ளத்தினாலே வரலாம். ஸோ எந்த மாதிரியான எக்ஸர்ஷனுக்கு வருது, எவ்வளவு நேரம் அது இருக்குது, எவ்வளவு ரெஸ்ட் கொடுத்தோன்னே அது குறையுது, எந்த ஸ்ட்ரெயின் இல்லாத நிலையிலே மூச்சு வாங்குதா, இந்த மாதிரியான கணக்குகளை வச்சு ஒன்று நார்மலாக அப்நார்மலாக என்று நம்ம உணர வேண்டும். மூச்சு வாங்குதுன்னா ஓய்வு கொடுங்க, உங்களுடைய மூச்சு நார்மல் ஆகிற வரைக்கும் ஓய்வு கொடுங்க.
அதிகமான ஓய்வு கொடுத்தும் கூட சரியாகலைன்னா மருத்துவரை கண்டு உடனடியாக முழுமையாக பரிசோதிங்க.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, மீண்டுமாக இந்த நல்ல நிகழ்ச்சிக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. அருமையான மருத்துவர் மூலம் ஆண்டவரே ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் எங்களுக்கு அருமையாக மருத்துவ ஆலோசனைகளை நீர் தருகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த மாலை வேளையிலும் தந்த நிகழ்ச்சியிலே ஆண்டவரே யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு மக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்திலும் சுவாமி லங்ஸை குறித்து நாங்கள் ஆண்டவரே கேட்டோமே, அதனால் வருகிற பலவீனங்கள் ஆண்டவரே ஒவ்வொன்றையும் குறித்து மிகவும் அழகாக தெளிவாக எங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளை நீர் கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே அநேகருக்கு இந்த நாட்களிலே இந்த மூச்சு வாங்குகிற பிரச்சனைகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அது எதனால் வருகிறது என்பதை அறிந்து கொள்ளாமல் அறியாமையில் இருக்கும் மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இப்படிப்பட்ட பலவீனத்திலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஞானத்தை கொடுக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். அதை சரியாக கண்டறிந்து சரியான நேரத்திலே மருத்துவரை அணுக, மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள, சரியான சிகிச்சையை பெற்றுக்கொள்ள நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகர் ஆண்டவரே பயத்தினாலே ஆண்டவரே இப்படிப்பட்ட குறைவுகளை எல்லாம் ஆண்டவரே பொருட்படுத்தாது வாழுகிற பிள்ளைகள் உண்டு கர்த்தாவே. அப்படி யாராவது இருப்பார்கள் ஆனால் இந்த நேரத்திலே அவர்களை நீர் தட்டி எழுப்ப வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். பயத்தின் ஆவியை நீர் எடுத்து போட வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். மூச்சு திணறலினால் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் இறங்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அதுபோல கர்த்தாவே இப்படிப்பட்ட பலவீனத்திலே ஆண்டவரே உம்முடைய பலன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவன் அப்பா இப்படிப்பட்ட பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் தொட்டு சுகப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஆபத்துக்கும் மோசத்துக்கும் பிள்ளைகளை விலக்கி காத்து கொள்ள வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னீரே அப்பா, உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே யார் யார் இந்த நாட்களிலே ஆண்டவரே இப்படி லங்ஸ் ப்ராப்ளத்தோடு ஆண்டவரே மூச்சு திணறலோடு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீர் மனம் இறங்கி அவர்களுக்கு ஒரு அற்புத விடுதலையை நீர் கொடுக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தை ஒவ்வொருவர் மீதும் தெளிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவன் நீர் இறங்கி உதவி செய்ய வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். எல்லா துதி கனம் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் ஸ்நானகனை பற்றி தேவதூதன், தகப்பனாகிய சகரியா மற்றும் இயேசு கிறிஸ்து கூறிய காரியங்களை கடந்த நிகழ்ச்சியில் அறிந்து கொண்டோம். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த நாளின் செய்தியிலும் யோவான் ஸ்நானகன் தன்னை எப்படி அடையாளம் காட்டுகிறார் என்பதை குறித்து சிந்திப்போம். யோவான் ஸ்நானகன் யூதேயாவின் வனாந்திரத்தில் வசிக்கிறார். ஒட்டக மயிர் உடையை தரித்து தன் அரையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தார். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாய் இருந்தது என்று மத்தேயு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். யோவானின் ஆடை ஒட்டக முடியால் ஆனது. அவன் இடுப்பில் தோல் கச்சை கட்டியிருந்தான். அவன் உணவு வெட்டுக்கிளிகளும் காட்டுத்தேனும். ஒட்டக முடியால் செய்யப்பட்ட ஆடையா? அது எப்படி இருக்கும்? ஒட்டக முடி ஆடை தொழில் கிழக்கத்திய நாடுகள் முழுவதும் இருப்பதைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். உண்மையில் ஒட்டக முடி ஆடை என்பது மிகவும் மென்மையாக இருக்கும். அந்நாட்களில் ஒட்டக முடி மிகவும் எளிதாக கிடைத்ததால் பெரும்பாலும் ஆடைகள் செய்ய பயன்படுத்தப்பட்டது. ஆனால் யோவான் இந்த ஆடையை வைத்திருந்ததற்கு மற்றொரு காரணம் இருப்பதாக தெரிகிறது. 2 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல திஸ்பியனாகிய எலியா அவர் மயிர் உடையை தரித்து வார்க்கச்சையை தன் அரையில் கட்டி கொண்டிருந்தான் என்று வாசிக்கிறோம். யோவான் ஸ்நானகன் எலியாவைப் போலவே உடை அணிந்திருந்தார். இந்த வாழ்க்கை முறை தீர்க்கதரிசிகளின் பாரம்பரியத்துடனான தொடர்பை மேலும் வலியுறுத்துகிறது. யோவானின் உணவு வெட்டுக்கிளிகள். இந்த பூச்சிகள் அந்த பகுதியில ஒரு பொதுவான உணவு. மேலும் யூத சட்டத்தின்படி அவை அனுமதிக்கப்பட்டதாக கருதப்பட்டன. அடுத்ததாக காட்டுத்தேன். இது வனாந்திரத்துல எளிதாக கிடைக்கக்கூடியது. அவரது தோற்றம் வனாந்திரத்தில் அவரது தீர்க்க தரிசன பணியை மையமாக கொண்ட வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. யோவானின் எளிமையான உணவும் உடையும் அவரது பணிக்கான முழுமையான அர்ப்பணிப்புக்கு மேலும் சான்றாக இருக்கிறது. அடுத்ததாக யோவான் ஜனங்களுக்கு என்ன உபதேசம் செய்தார் என்பதை குறித்து சிந்திப்போம். யோவான் மனந்திரும்புதலின் செய்தியை தைரியமாக பிரசங்கித்தார். மனந்திரும்புதலுக்கான தீவிரமான அழைப்பு, தேவனின் நியாய தீர்ப்பு பற்றிய எச்சரிக்கை மற்றும் வரவிருக்கும் மேசியாவின் வருகையை அறிவித்தல் ஆகியவற்றை மையமாக கொண்ட ஒரு செய்தியை ஞானஸ்நானம் பெற வந்த ஜனங்களுக்கு வழங்கினார். அவர் யூதேயாவின் வனாந்திரத்துல பிரசங்கித்தார். மேலும் யோர்தான் நதியில ஞானஸ்நானம் கொடுத்தார். யோவானின் முதன்மையான செய்தி, மனம் திரும்புங்கள், ஏனென்றால் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்ற துணிச்சலான கட்டளையாகும்.
மனம் திரும்புதல் என்பது வெறும் உள்ளான மனம் திரும்புதல் அல்ல, மாறாக மாற்றப்பட்ட வாழ்க்கையை உருவாக்க வேண்டிய ஒரு செயல் என்று யோவான் வலியுறுத்துவதை பார்க்கிறோம். அவர் ஜனங்களிடம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ப கனி கொடுங்கள் என்று கூறினார். நல்ல கனிகளை கொடுக்காத ஒவ்வொரு மரமும் வெட்டுப்பட்டு நெருப்பில் போடப்படும் என்று எச்சரித்தார். பரிசேயர்கள் போன்ற யூத மத தலைவர்கள் ஞானஸ்நானம் பெற வந்தபோது யோவான் அவர்களை விரியன் பாம்புகளின் குட்டிகள் என்று அழைத்தார். ஆபிரகாமின் சந்ததி என்று அவர்கள் தங்கள் வம்சாவளியை நம்பியிருப்பதை அவர் எச்சரித்தார். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார் என்று கூறினார். லூக்கா 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், நாங்கள் மனம் திரும்புவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட ஜனங்களிடம், 2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவனும் அப்படியே செய்ய கடவன் என்கிறார். லூக்கா 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட ஆயக்காரர்களுக்கு, உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறதற்கு அதிகமாய் ஒன்றும் வாங்காதிருங்கள் என்று அறிவுறுத்தினார். லூக்கா 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், போர் சேவகரும் அவனை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றஞ்சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதும் என்றும் இருங்கள் என்கிறார். இவ்வாறாக ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோவானிடம் கேட்டபோது, அவர்கள் மனந்திரும்புதலின் அடையாளமாக அவர்களின் நடத்தை மாற வேண்டும் என்பதை நடைமுறை வழிமுறைகளாக அவர்களுக்கு வழங்கினார். அதிகாரத்தில் இருந்த ஏரோது வாழ்க்கையிலும் கூட பாவத்தை கண்டபோது எச்சரிக்க தயங்காதவராக இருந்தார். பிரியமானவர்களே, எசேக்கியேல் 33ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கும் அதை வார்த்தையிலும் செயலிலும் தைரியமாக மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்கும் இதே போன்ற பொறுப்புணர்வு தேவை என்று எச்சரிக்கின்றார். நியாய தீர்ப்பு வரப்போகிறது என்பதை அறிந்த நாம், பாவத்திற்கான தண்டனை நித்திய மரணம் என்பதை அறிந்த நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பை கொண்டுள்ளோம். அடுத்ததாக யோவான் ஸ்நானகன் தன்னை எப்படி அடையாளம் காட்டுகிறார் என்பதை சிந்திப்போம். யோவான் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், அவர் வெளிப்படையாக நான் கிறிஸ்து அல்ல என்று அறிவித்தார். 21ஆம் வசனத்தில் நீர் எலியாவா என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவன் அல்ல என்கிறார். நீர் தீர்க்கதரிசியானவரா என்று கேட்டார்கள். அதற்கும் அல்ல என்கிறார். 23ஆம் வசனத்திலே நான் வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்கிறார். அடுத்ததாக மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல என்கிறார். இன்னும் யோவான் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்கிறார். யோவான் ஸ்நானகன் இயேசுவை எவ்வாறு உயர்த்துகிறார் என்பதை பார்ப்போம். அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். யோவான் அவனுக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 13 முதல் 15ஆம் வசனங்களில் இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். அடுத்ததாக யோவான் 1ஆம் அதிகாரம் 15 மற்றும் 30ஆம் வசனத்தில் அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே. யோவான் 1ஆம் அதிகாரம் 29 மற்றும் 36ஆம் வசனத்தில் உலகின் பாவங்களை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி இயேசுவே என்று சுட்டி காட்டுகிறார். யோவான் 3ஆம் அதிகாரம் 30 மற்றும் 31ஆம் வசனத்தில் அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும், உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். இது மனத்தாழ்மையின் கூற்று. இதில் யோவான் ஸ்நானகன் இயேசுவின் மேன்மையையும் தனது பணி நிறைவுக்கு வருவதையும் ஒப்புக்கொள்கிறார். இயேசுவுக்கு வழியை ஆயத்தப்படுத்துவதே யோவான் ஸ்நானகனின் பணி என்றும், இப்பொழுது இயேசு கிறிஸ்து வந்துவிட்டதால் அவருடைய சொந்த முக்கியத்துவம் குறைய வேண்டும், அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவின் முக்கியத்துவம் அதிகரிக்க வேண்டும் என்றும் இவ்வசனம் நமக்கு விளக்குகிறது. இது யோவான் ஸ்நானகனின் மனத்தாழ்மையையும் தனது ஊழியத்தின் நோக்கம் தனக்கென ஒரு பின்தொடர்பை பெறுவதற்கு அல்ல, மற்றவர்களை கிறிஸ்துவிடம் சுட்டி காட்டுவதாகும் என்ற புரிதலையும் பிரதிபலிக்கிறது. பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானகனின் சுய அடையாளம் என்பது தனக்கான எந்த பெரிய பட்டங்களையும் வேண்டுமென்றே மறுத்து அதற்கு பதிலாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன்னோடியாக தான் அனுப்பப்பட்ட நோக்கத்தில் மட்டுமே கவனம் செலுத்துவதாகும்.
இயேசுவை மகிமைப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் ஒரு நபரின் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் அவர்களின் சொந்த ஈகோ மற்றும் சுயநலம் இயல்பாகவே குறைந்துவிடும். இயேசுவுக்கு வழியை ஆயத்தப்படுத்த அவர் தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்தார். அவர் இயேசுவின் மீது கவனம் செலுத்தினார். இயேசுவை உயர்த்துவதில் மட்டுமே அவரது முழு கவனமும் இருந்தது. யோவான் ஸ்நானகன் வாழ்க்கை விசுவாசிகள் தங்களுக்கான மகிமையை தேடுவதற்கு பதிலாக தங்கள் வரங்களையும் முயற்சிகளையும் மற்றவர்களை இயேசுவிடம் வழிநடத்த பயன்படுத்த நினைவூட்டுகிறது. நாமும் கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துவதில் கவனம் செலுத்துவோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு யோவான் ஸ்நானகனின் வாழ்க்கை மூலமாக கற்றுக் கொடுத்த பாடங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் அநேகரை நீதிக்கு உட்படுத்த, நாங்களும் அநேகரை உம்மிடத்தில் வழிநடத்த எங்களை பாத்திரவான்களாக பயன்படுத்தும். இந்த வாழ்க்கையில் நாங்கள் உம்மை மட்டும் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன.
பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சோதனை நின்றமை விலக்கியே காரும் வாழ்கவும் திருநாமம். தீவினை இருந்தே மீட்டிடவாரும் வாழ்கவும் திருநாமம். ஆட்சியும் ஆற்றலும் அனைத்துள மாண்பும் வாழ்கவும் திருநாமம். இன்று போலென்றும் இறைவனே உமதே வாழ்கவும் திருநாமம். ஆமேன் ஆமேன் அநாதியாயாமே வாழ்கவும் திருநாமம். ஆமேன் ஆமேன் அநாதியாயாமே வாழ்கவும் திருநாமம்.